ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தூத்துக்குடியை சார்ந்த நம்ம சவேரியார்புரம், அதாவது என்னுடைய நேட்டிவ் தாங்க. எங்களுடைய நேட்டிவ் பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெ வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே தெரியும். ஆனால் எங்கள் ஏரியாவை சார்ந்த சகோதரர்கள் இந்த பாட்டி ஒருத்தவங்க நடந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களால நடக்க முடியல, ஏன்னா அவ்வளோ வெள்ளம் பெருக்கெடுத்து அவங்கள இழுத்துட்டு போகுது. அப்படி இருக்கும்போது நாலு பேர் சேர்ந்து சகோதரர்கள் காப்பாற்றி அவங்க உயிரை விட்டுருக்காங்க. ஸோ இதுவும் மனிதர் உருவத்தில் தான் தேவன் வந்து எல்லோரையும் பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல அவங்க வந்து கடவுளாக தான் தெரிஞ்சிருக்காங்க அனைவருக்கும். ஸோ அதை வந்து நியூஸ்லலாம் போட்டு அந்த இளைஞர்களை பாராட்டியிருக்காங்க. பெருமகிழ்ச்சியை தான் உண்டாக்குது. நம்ம ஊரை சார்ந்த சகோதரர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம ஊரில் இருக்கிற குளம்ங்க. இந்த குளத்தில் தான் நாங்கள் போனால் எப்போவுமே இயர்லி இயர்லி குளிப்போம். ஸோ இந்த இயர்லி போகும்போது தண்ணியே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஆனால் தண்ணி இல்லைன்னு ஃபீல் பண்ணதுக்கு மூணு மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு வெள்ளமாகவே வந்துட்டு. ஸோ இந்த வெள்ளம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே கவலைக்கிடமாக கொண்டு வந்து சேர்த்துடுச்சுங்க. மழை வரணும்னு சொல்லிட்டு கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைம் எ எத்தனை பேர் ப்ரேயர் பண்ணாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலை. ஆனால் வந்து வெள்ளமே கொடுத்துட்டான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரண்ட் கம்பம்லாம் இருக்கிற இடத்துலலாம் எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த கரண்ட்டு கம்பம் முறிஞ்சு உரு விழுற சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் அந்த இடத்துல யாரும் போகாமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரர்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அதை தான் உங்ககிட்ட இப்போ நான் உங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த இடத்துல இருக்கிற எல்லா ஜனங்களையும், அதாவது நம்ம சென்னையை எப்படி அழிவுலேருந்து மீட்டு எடுத்தாங்களோ இறைவன், அதே போல் இந்த பிளேஸையும் இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களையும் இந்த விவசாயிகளையும் எல்லாருமே கடவுள் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
பாருங்க வெள்ளம் எப்படி வருதுன்னு. ஃபுல்லாக தண்ணி தான், தண்ணி மடை போல் தண்ணி போகுது.
ம்.
காபியா டீயா?
டீ.
அண்ணன் ஒன்று அஞ்சு பத்து
அங்க இல்ல, இங்க காட்டும்.
ஆ
முட்டில் இருக்குது.
ஏசுராஜா பத்திரத்தெல்லாம் அண்ணன் வச்சா தான் நல்லா டீசெண்டாக வருது.
அபாயகரமான மின்கம்பம், எப்போனாலும் அறுந்து விழலாம். தற்சமயம் கரண்ட் இல்லை. ஏஐக்கு தொடர்பு கொண்டு பார்த்தா not reachable இருக்குது. இதுதான் மக்களுடைய நிலைமை.
ஐயோ, மிதக்கும் கார்.
நம்மள எடுத்துக்க ஒரு வீடியோ எல்லாரும் எடுப்பாங்க. மகளிர் அணியெல்லாம் எடுக்க.
எங்கெல்லாம் வண்டிலாம் உள்ள முங்கினுக்கு வரல.
ஆஸ்பத்திரி, ரோஸ் ஆஸ்பத்திரி தண்ணி வருங்க.
ரோஸ் ரமணா ஆஸ்பத்திரி முங்கியது, சோபா ஆஸ்பத்திரி முங்கியது.
ரோஸ் இல்ல, சோபா ஆஸ்பத்திரி. இங்க வரும், இங்க பார்க்கிங் எல்லாம் முக்கால்வாசி தண்ணி.
முருகன் கார் பார்க்கிங் காலி, முருகன் கார் பார்க்கிங் காலி.
எத்தனை தண்ணி ஓடுது ரோட்டு மேல?
ஏடிஎம்மில் தண்ணி, ஏடிஎம்மில்
ஏடிஎம்க்கு தண்ணி போல, அவ்வளவுதான், உள்ள போல.
நல்ல வேலை பணம் எடுக்கிறதுக்காக விட்டு வச்சிருக்காங்க.
நம்ம ஊர் பரவாயில்ல என்ன?
நீ நல்ல மழை
இந்த சைடு எங்க வரல, அந்த சைடு பாரு, இந்த இடம் உள்ள காலி.
எப்படி ஓடுது பாருங்க. இங்க பாருங்க, இந்த எவ்வளவு பள்ளம் தெரியுமா?
அது ஓடுது தண்ணி இங்க இருந்து.
மழை பெய்தால்
இது எவ்வளவு நேரம் இப்படி ஓடி நிறையும்? நிறைஞ்ச உடனே அவ்வளவு எப்படி கட்ட ஆரம்பிச்சு போகுது.
இல்ல கார் ரோட பிடி,
போங்க போங்க, தண்ணி அங்க கார் முங்கி கிடக்கு.
ரோட பிடிக்கலன்னா அவ்வளவு கார் உள்ள கிடக்கு. இருக்கு பாரு, இந்த லெஃப்ட் சைடு கார் வரும். நீங்க சொன்னீங்களா?
தம்பி வீடியோ எடுத்து தம்பி அனுப்பிவிடு.
எடுத்து வச்சிருக்கேன். ஆ ஆ இல்ல இல்ல, நல்லா கிளியரா இருக்கு.
நல்லா அழகா இருக்கான் அவன், நல்லா ஒரு திறமையானவன் அவன். சத்தியம் சத்தியம். நான் இதை பார்த்தோன்னே தான் அந்த இடம் தான். இப்படிதானே செல்லசிங் வீட்டுக்கு போனோம்.
அது செல்வி சிங் மாமா கிட்ட இப்படிதான் நடக்கும்.
ஆமா, அங்க ஒரு
அந்த வண்டியில கொண்டாடி வண்டிலாம் முங்கிட்டு டயர்.
ஐயோ இழுத்துக்கு தண்ணி இழுக்குது.
ஆமா. உனக்கு தண்ணி வேணுமால? எத்தனை லிட்டர் தண்ணி வேணும்? அங்கிருந்து அனுப்புறோம்ல. ஓய், தண்ணி வேணுமா உனக்கு? மெட்ராஸ் தண்ணி வேணுமா?
தண்ணிக்கு பஞ்சம் இல்லாமா இன்னைக்கு காலையில செத்தா அன்னைக்கு அவ்வளோ எடுத்துட்டியா?
ஆ அதை எடுத்தேன். எது என்ன போறதே தெரிய மாட்டேங்குது, நிறைஞ்சு போயிலாம் இருக்கு.
செருப்பு போட வேண்டாம், அங்கேயே கிடக்கட்டும்.
ஆமா,
செருப்பு போட்டு வரோம் முன்னாடி தண்ணி தண்ணி.
இப்போ இங்க போற டவுட்டு தான் நினைக்கிறேன். அரிக்கும் இங்க ரொம்ப அரிக்குதே.
ஏன்?
இங்க இருந்து ஜூம் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிக்கிடும்.
என்னப்போ இது?
என்ன?
இதெல்லாம் போட்டோ
வீடியோ வீடியோ ஆ ஆ.
வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி விட்ரு. அது அதை மெயினா
தொட்டிக்கிட்டே இதுவா?
இவ்வளவு இடத்துக்கு ஒரு ஒரு வருஷம் தேவையில்லை.
ஆமா.
அதான் கேட்கணும்னு நினைச்சேன். கல்லு நமக்குள்ளே தானே?
ஆமா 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 ஆமா.
அந்த வகுப்பு நடந்து போயிட்டு வருமானே. ஆ
என்ன ஓம்னி நின்னுட்டுன்னு நினைக்கிறேன்.
அவங்க நம்ம வீட்டுல தான் போனா இங்கே அவங்க பிரேக் போட்டு தான் நிற்காங்க. வாங்க போயிட்டு வாங்க. இங்க வர தண்ணி இல்லை, இங்க வர தண்ணி
தண்ணி அடிச்சு போகுதே,
பாம்பு கீம்பெல்லாம் பார்த்தா தெரியாது.
ஒண்ணுமே தெரியாது.
பார்த்தாங்க, வர்றதுல பார்த்தாங்க, நம்மளும் அடிச்சு போயிட்டோம். கன்ஃபார்ம். செருப்பு கழட்டி போட்டு வந்துடலாமா?
தூங்கி போட்டு தண்ணி.
எவ்வளோ ஆழம் இருக்கும்
இல்லை ஆமால, அரிக்குதுல கலத்தி போட்டு போயிடும்.
இதுல? எவ்வளோ ஆழம் இருக்கும்?
ரிவர்ஸ் தான் வருதா? அங்க போகாதான் இருக்கும்.
ஃபுல்லா
ஆ, அந்த தண்ணி இவ்வளவு போச்சுன்னா இந்த மிச்சம் மாட்டி தானே எனக்கா? இந்த அந்த இந்த பக்கம் அது அந்த அந்த பக்கம் நிறைய வருது. அங்கிருந்து தண்ணி வருது, இப்படி வருது. ம்.
வண்டி திரும்ப அங்கே எடுத்தோம்.
ரத்னம் அழகானும் தாத்தா மாட்டேன் செல்லோனே.
அவன் வரமாட்டான்.
போடுச்சு மற்ற நாங்கள் போட்டால் இந்த மண்ணெல்லாம் முங்கிட்டு சொல்லுவோம் மாட்டேங்குது. எங்கள் தோட்டம் தானே சொல்லு.
ஒவ்வொரு ஓட்டையிலும் தண்ணி எவ்வளவு தண்ணி வருது.
ம் சொல்லு, எங்கள் தோட்டம் முங்கிட்டுன்னு சொல்லி சும்மா போட்டுவிடுங்க. இந்த அடுத்த தோட்டம் இது எங்கள் சின்ன தோட்டம் முங்கிட்டு பெரிய தோட்டம் முங்கிட்டு வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம்னு சும்மா போடுங்க.
நம்ம தென்னமத்தில்
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிவுக்கு வந்துடுச்சு. எவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து என்ன புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இவங்க எல்லாருக்காகவும் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணணுங்க. அதாவது எல்லோரும் ஒன்று சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கணும். ப்ரேயரில் ரொம்ப ஸ்ட்ரென்த் இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணி இந்த ஜனத்துக்காகவும் இந்த கிராமத்துக்காகவும் இந்த விவசாயிகளுக்காகவும் எல்லோரும் ப்ரேயர் பண்ணி எல்லோரையும் ஆண்டவன் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த மாதிரி நல்ல தகவலோடு மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
தரையே தெரில, ஃபுல்லாக தண்ணி தான் குளம் வரைக்கும்.